தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 5. திருமூலர் வரலாறு பாடல் 88. அடிமுடி காண்பார் அயன் மால் இருவர் படிக்கண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடிக்கண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடிக்கண்டேன் என்று அயன் பொய்மொழிந்தானே. விளக்கம்: தமக்குள் யார் பெரியவர் என்று பிரம்மனும் திருமாலும் வாதிட்டுக் கொண்டிருந்தபோது சிவபெருமான் ஒரு மாபெரும் நெருப்புத் தூணாக நின்று இத்தூணின் அடியையோ அல்லது உச்சியையோ காண்பவரே பெரியவர் என்று அறிவிக்க, பிரம்மன் பறந்து உச்சியை கண்டுவிடலாம் என்று நினைத்து அன்னப்பறவையாக பறந்து செல்ல, திருமால் பூமியை குடைந்து அடியை கண்டுவிடலாம் என்று நினைத்து பன்றியாக குடைந்து செல்ல, இருவரும் தங்கள் எண்ணப்படி அடியையும் உச்சியையும் காணாமல் பூமியின் மேல் வந்து நிற்க, அடியை காண முடியவில்லை என்று திருமால் ஒப்புக்கொள்ள, பிரம்மன் உச்சியை கண்டுவிட்டேன் என்று பொய் கூறினான். திருச்சிற்றம்பலம்.